ఎట్లా తగిలింది? ఏదైనా బండి గుద్దిందంటున్నా, వాడు ఆఫ్సైడ్ అయిందంటున్నా. ఎంతమంది ఉన్నారా? ఎంతమంది ఉన్నారా? రా, ఆ పక్క పోదాం రా, వాళ్ళు రారు, మనం పోవాలి రా. ఏది ఇది? 800ఆ? ఓమిని.
నా పేరు సీను. ఏమే ఈ పాలేరులో నుంచి ఇట్లా బయటకు వచ్చినామంటే బ్రిడ్జి కాడ నుంచి కొంచెం ఏమే ఒక 10 అడుగులకి ఈ పక్క వచ్చి కారు వచ్చి ఏమే ఫైర్ అయిపోయింది. కానీ మనుషులు బతికింది చాలా కష్టము. కానీ వచ్చి ఎవరికి ఏమి కాలేదు. ఏమే అందువల్ల వచ్చి పలమనేరు నుంచి వచ్చి బండి వచ్చి ఏమే సర్వీస్ చేసినారు. ఆ వరకే కాలిపోయింది బండి.
ఎట్లా జరిగింది యాక్సిడెంట్?
యాక్సిడెంట్ టైర్ వచ్చి ఫైర్ అయిపోయింది అంటా ఉన్నారు. ఏమే ఫైర్ అయిపోయింది దానివల్ల టైర్ అది వచ్చి బ్లాస్ట్ అయిపోయింది అంటా ఉన్నారు బండి. అదే జరిగిన విషయం.
இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இமிடியேட்டாக பண்ண கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்களா?
சொல்லுண்ணா.
என் பேர் தாண்டவமூர்த்தி சார். இந்த கை வலிக்கோசரம் இந்த பலமனேரில் விருப்பாட்சிபுரத்தில் மருந்து சாப்பிட்றதுக்கோசரம் காலையில் 5 மணிக்கு காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்புனேன் சார். போயிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வந்தேன். வந்த உடனே அந்த வெங்கடகிரி பக்கத்தில் ஒரு பிரிட்ஜு இருக்குது. அது இறங்கின உடனே வேகத்தடை ஏறி இறங்குச்சு. இறங்கின உடனே ஃப்ரண்ட் டயர் இது ஆகி அப்படியே பர்ஸ்ட் ஆகி சாஞ்சு போச்சு சார். அப்படியே மக்கள் எல்லாம் வந்து உடச்சி காப்பாற்றினாங்க எங்களை. நாங்கள் எழுந்து வந்து 2 நிமிஷம் நேரத்தில் வண்டி ஃபயர் ஆயிடுச்சு சார் தானாகவே. கை வலிக்கோசரம் சார் மருந்து சாப்பிட போனேன்.
உனக்கு தானா?
ஆமாம்.
யார் யார் வந்தீங்க?
நான், இது எங்கள் பையன் தான் சார் டிரைவர் ஓட்டினது. எங்கள் வீட்டுக்கார அம்மா, மரும பிள்ளை, மருமகன்.
யாருக்குன்னா அடிபட்டுருக்கா?
அவங்க ரெண்டு பேரும் நிறைய அடிபட்டுச்சு சார். டிரைவர் ஓட்டினார் பையனுக்கு, அவனுடைய மனைவி அசுவினி, ரெண்டு பேரும் மார்பில் அடி, கை ஃபுல்லாக அடி.